வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது சந்திராஷ்டமம் என்றால் என்ன, அந்த நாட்களில் நாம் எவையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். நமது ஜாதகத்தில் சந்திரனின் நிலையை பொறுத்து நமது பிறந்த ராசி தீர்மானிக்கப்படுகிறது. நாம் பிறக்கும் போது சந்திரன் இருக்கும் நட்சத்திரம் நமது ஜென்ம நட்சத்திரமாகும். ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சந்திரன் தனது பயணத்தை தொடங்குகிறார். அதனால்தான் சந்திரன் சஞ்சரிக்கும் நட்சத்திரத்தில் இருந்து சில சுப மற்றும் அசுப விளைவுகளை அனுபவிக்கிறோம். சந்திரன் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டே கால் நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அனைவருக்கும் ஒரு மாதத்தில் இரண்டரை நாட்கள் சந்திரன் இருக்கும் காலம் சந்திராஷ்டம காலம் எனப்படுகிறது. அஷ்டமம் என்றால் எட்டு என்று பொருள். உடலுக்கும் மனதுக்கும் காரணமாக இருக்கும் சந்திரன் அஷ்டம வீட்டில், அதாவது ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கும்போது சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. அல்லது சந்திரன் தனது ஜென்ம நட்சத்திரத்திற்கு பதினேழாம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் சந்திராஷ்டம காலமாகும். ஜோதிடத்தில் சந்திரன் மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். நமது மனதையும் எண்ணங்களையும் வழிநடத்தும் சந்திரன் எட்டாம் வீட்டில் மறைந்தால் அஷ்டமத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் இரண்டே கால் நாட்களில் உடல், மனம் என பல்வேறு இன்னல்களை சந்திக்க நேரிடும். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது அதன் அம்சம் நமது ஜென்ம ராசியின் இரண்டாம் வீடான குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் பல பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. ராசியை கொண்டு சந்திராஷ்டம நேரம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை பார்க்கலாம். ஜென்ம ராசியின் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வந்தால் அது சந்திராஷ்டமம் எனப்படும். உதாரணமாக மேஷ ராசிக்கு விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலம் சந்திராஷ்டம காலமாகும். இதேபோல் மற்ற ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம நாட்கள் வரும். சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்க வேண்டியவை. இந்த நாட்களில் நமது மனமும் எண்ணங்களும் தெளிவாக இருக்காது. எனவே அந்த நாட்களில் முக்கியமான பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிச்சயிக்கப்படும் போது மணமகன் மற்றும் மணமகள் இருவருக்கும் சந்திராஷ்டம நாட்கள் இருக்கக்கூடாது. சந்திராஷ்டம தினங்களில் புதிய தொழில் தொடங்குவதும் புதிய முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. இந்நாட்களில் கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சுதல், வளைகாப்பு போன்ற சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் வாகனங்களை நிதானத்துடன் இயக்க வேண்டும். நேயர்களே, நாமும் அவரவர் ராசிகளில் வரும் சந்திராஷ்டம நாட்களில் கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.